எல்லா பருவத்திலையும் இதை செய்யலாம். இதுக்கு பேர் லெமன் கிராஸ். ஒரு டன்னுக்கு ஆறு கிலோ ஆயில் கண்டிப்பாக வரணும். இது வெளிநாட்டில் உணவு வந்து இந்த ஸ்டம்ப் இல்லாமல் யாருமே ஃபுட்டு தயாரிக்க மாட்டாங்க. பிரியாணி இலைன்னு ஒன்று போடுறோமே, அதே மாதிரி அங்கே வந்து வெளிநாட்டில் இதனுடைய ஸ்மெல் இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம். இது வெட்டி ஆற வச்சு தான் நம்ம ஆயில் எடுக்கணுமா எப்படிங்க?
சொல்லுங்க.
இப்போ இந்த இது இந்த பில்லு
இல்லை, அது அப்படியே ஆவி அனல் கொடுக்குறதா.
இது வெட்டி எவ்வளோ நேரம் இருக்கும் கட் பண்ணி?
இப்போ தான் கட், காலையில் தான் கட் பண்ணேன்.
ஓ, காலையில் தான் கட் பண்ணி. இப்போ அதை இப்போ இப்படி ஓ கீழேருந்து அடிக்கிறக்குது.
ஆ, காலையில் கட் பண்ணேன். ஆமாம்,
ஓஹோ. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற மூலிகை பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ் என்றும் எலுமிச்சை புளி என்றும் சொல்லுவாங்க. இந்த மூலிகையானது பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பரவலாக நடவு செய்யப்பட்டு வருமானம் ஈட்டப்படுகிறது விவசாயிகளால். இது வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு பயிர் என்றாலும் ஊடு பயிராகவும் இது செய்யலாம். முன்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஆற்றோரங்களிலும் ஆற்று படுகைகளிலும் இயற்கை சார்ந்த இடங்களிலும் இது தானாகவே விளைவிக்கப்பட்டது தான். வியாபார ரீதியாக இப்போ பார்த்திங்கன்னா இது நடவு செய்யப்படுகிறது. நடவு செய்யப்பட்டு இதிலிருந்து எண்ணெய், அதாவது ஆயில் எடுக்கப்படுகிறது. அந்த ஆயிலானது வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. உள்நாட்டிலே நம்ம பயன்படுத்தப்படுகிற சோப்பு, தின்பண்டங்கள், உணவுப் பொருட்களிலும் சேர்க்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இது விவசாயிக்கு வேலை பளுவற்ற ஒரு சுமை இல்லாத வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு பயிர். மேலும் இதை பற்றிய முழுமையான காணொலி ஏற்கனவே போட்டிருக்கோம். அது ஐ கார்டில் கொடுக்குறோம், என் கார்ட்லையும் கொடுக்குறோம், பாருங்கள். தொடர்ந்து காணொலியை காணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஆதரவு தருங்கள். நன்றி நன்றி. இந்த பாய்லர் வந்து எவ்வளோ சும்மா பிடிக்குங்க?
இது வந்து ஏழு முக்கால் டன் பிடிக்குது.
முக்கால் டன்னு புல்லு பிடிக்குது.
ஓகே. ஆ ஆ
எழுநூற்றம்பது கிலோ புல்லு பிடிக்குது. ஆயில் எடுக்குது எவ்வளோ நேரம் ஆகும்?
நாலு மணி நேரம்.
நாலு மணி நேரம்.
நாலு மணி நேரம். ஃபஸ்ட்டில் ஒரு ஒரு மணி நேரம் எரியுது. அஞ்சு மணி நேரம் கரெக்டாக.
ஆ, எவ்வளோ?
அஞ்சு மணி நேரம்.
அஞ்சு மணி நேரம் ஆகிடுது ஆயில் எடுக்க முடியறதுக்கு.
அஞ்சு மணி நேரம். ஆமாம்.
ஆ
இப்போ பாருங்க, ஒரு டம்மு வேக்குது.
ஆ அஞ்சு மணி நேரம்.
கரெக்டாக அஞ்சு மணி நேரம்.
இது வந்து வேவிச்ச புல்லானது.
ஆ,
இது என்ன மாடு திங்குமா?
ஆ, மாடு தண்ணி.
பரவாயில்லையே. ஆ.
ஐயா வணக்கங்க.
வணக்கம் வணக்கம். நான் வந்து சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி தாலுக்கா மூக்கனூர் கிராமம்.
ம். சரிங்க. மூக்கனூர் கிராமம்.
இந்த மூக்கனூர் கிராமத்தில் நான் வந்து இது வகை இது வந்து ஒரு வகையான பில்லு, லெமன் கிராஸ்ன்னு பேர்.
ஆ. Lemon grass.
ஆமாம், இது வந்து ஒரிசாவில் தான் ஜாஸ்தி உற்பத்தி.
ஆ.
அங்கேருந்து நான் இதை எடுத்துகிட்டு வந்து நம்ம சேலத்தில் நம்ம எங்கள் சொந்த ஊரில் மூக்கனூர் வில்லேஜ் இந்த இதில் முதல்ல நட்டேன்.
சரிங்க. சரிங்க. ம்.
இது நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நட்டது.
ஆ.
இன்றைக்கி காலையில் கட் பண்ணுறோம்.
இன்றைக்கி காலையிலேங்க.
மொதல் ஆமாம், மொதல் கட்டிங் வந்து நாலு மாதம் குறையாத இருக்கணும்.
நாலு மாதம். ஆ.
ஆமாம், கிட்டத்தட்ட இது அஞ்சடி உயரம் வருது.
சரிங்க.
இது எல்லா பருவத்துலேயும் இதை செய்யலாம்.
எல்லா பருவத்திலுமே.
இதுக்கு வந்து பருவம்லாம் கிடையாது. இப்போ மறிக்கொழுந்தெல்லாம் வந்து விண்டர் சீசன் கிராப்பு, அது வந்து ஒன் இயர் ஒன் சீசனு.
ம். ஆ.
ஆனால் இது அப்படி இல்லை, இது எல்லா சீசன்லேயும் செய்யலாம்.
சரிங்க.
இதுக்கு பேர் லெமன் கிராஸ்.
Lemon grass.
ஆமாம், நறுமண புல்லுன்னு சொல்லுவாங்க. பொட்டானிக்கல் நேமும் அதே தான், எலுமிச்சம் புல் வகையை சேர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. இது ஆயில் எடுக்கிறதாக.
இது எவ்வளோ நாள் இந்த பயிர்?
இது வந்து முதல் கட்டிங் நாற்பது நாள், நாற்பது நாலு மாதம் நாலு மாதம்.
நாற்பது நாளைங்க. நாலு மாதம். நாலு மாதம்.
அடுத்ததெல்லாம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கட்டிங் பண்ணலாம்.
அடுத்தது மூணு மாதத்துக்கு ஒரு டைம் கட்டிங் பண்ணலாம்.
ஆமாம், நீங்கள் பக்கத்தில் பார்த்துருப்பீங்க ஃபீல்டு எப்படி வளர்ந்துருக்குதுன்னுட்டு.
ஆ சரிங்க.
இது வந்து நல்ல ஒரு வளர்ச்சியான புல் தான்.
சரி சரிங்க.
ஒரு தடவை நட்டுவிட்டால் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு எடுக்க தேவையில்ல.
இப்போ இந்த பில்லுலேருந்து ஒரு டன்னுக்கு எவ்வளோ ஆயில் இங்கே வரும்?
இது வந்து ஒரு டன்னுக்கு ஆறு கிலோ ஆயில் கண்டிப்பாக வரணும்.
ஓஹோ. ஒரு டன்னுக்கு.
ஆறு ஆறு கிலோ வரணும்.
ஓஹோ.
அஞ்சு கிலோவுக்கு மேலே தான் வரும், கீழே வராது.
ஆ.
தெரியாமல் அஞ்சு கிலோ.
குறையாமல் அஞ்சு கிலோ ஒரு டன்னுக்கு.
ஒரு டன்னு ஒரு டன்னு லீஃபுக்கு வந்து இது கட் பண்ண உடனே ஆயில் எடுத்துணுமா எப்படிங்க?
ஆமாம் ஆமாம். இதை ஒன்று ஒரு நாள் உணர வச்சாலும் ஒன்றும் தப்பு இல்லை.
ஒரு நாள் உணர வச்சாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஆ ஆ.
பச்சையாகவும் போடலாம். ஒரு நாள் டைம், ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
இது சந்தை வாய்ப்பெல்லாம் எப்படிங்க இருக்குது?
சந்தை வாய்ப்பு இது வந்து எல்லா இடத்துலையும் வாண்டட் தான். இந்த இதனுடைய இது உபயோகப்படுறது வந்து நிறைய இதுக்கு யூஸ் பண்ணுறாங்க.
ஆ
அதாவது குழந்தைங்களுக்கு சிறப்பு தயாரிக்கிறாங்க.
ஆ.
வேறு இதில் என்னென்னமோ மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் அதெல்லாம் யாருமே சொல்கிறது இல்லையே. கார்பரேட் கம்பெனிக்காரங்க தான் நம்மக்கிட்ட அவங்க மறைமுகமாக வச்சிட்டு இருந்து.
அதான் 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 அதான். பிஸ்கட் கிஸ்கட் எல்லாத்துலேயுமே சேர்த்துட்றாங்க. ஆ
ஆமாம் ஆமாம். இல்லை, மெயினாக வந்து இப்போ வெளிநாட்டிலாம் வந்து இந்த ஸ்டம்ப் இருக்குது பார்த்தீங்களா?
ஆ.
இப்போ நாம் எப்படி பிரியாணி இலைன்னு விட்டு ஒன்று போடுறோமே, இது வெளிநாட்டில் உணவு வந்து இந்த ஸ்டம்ப் இல்லாமல் யாருமே ஃபுட்டு தயாரிக்க மாட்டாங்க.
ஆமாம். உணவு தயாரிக்க மாட்டாங்க.
இதெல்லாம் இதெல்லாம் கத்திரிச்சு போட்டு இது நம்ம பெங்களூர் பக்கத்துலேருந்து ரெகுலராக ஏற்றுமதி ஆகுது.
ம். ஓஹோ.
ஒரு இது இந்த இதனுடைய விலை
ஆ
இது ஒவ்வொரு குச்சியினுடைய விலை.
ஓ ஓ இதை அப்படியே கட் பண்ணி.
நாம் எப்படி நம்ம பிரியாணி இலைன்னு ஒன்று போடுறோமே, அதே மாதிரி அங்கே வந்து வெளிநாட்டில் இதனுடைய ஸ்மெல் இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம். ஓஹோ, அதான் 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 சரி.
அந்த ஒரு யூஸ் ஆகுது.
ஆ
நம்ம இந்தியாவில் தான் யாருமே எதுவுமே பண்ணுறது இல்லையே. இப்போ நீங்கள் எடுத்துக்காங்க, த தமிழ்நாட்டில் இருக்கிற தாவரங்கள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் யூஸ் ஆகுது.
ம் யாருக்கும் தெரியுதில்ல.
ஆனால் நமக்கு யாருக்கும் தெரியல. எல்லாமே வெளிநாட்டுக்கு போகுது. அங்கேருந்து மருந்து மாத்திரை எதை கொடுக்குறானோ அதான் நம்ம சாப்பிட்றோம்.
இப்போ ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ நாற்று தேவைப்படுங்க இதுக்கு வந்து?
இது வந்து இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும்.
இருபத்தஞ்சாயிரம் நாற்று தேவைப்படுதுங்க. ஆ
நான் வந்து ஒரிசாவில் மூணு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன் நாற்று.
மூணு ரூபாய்க்கு வாங்கினீங்க. ஆ
மூணு ரூபா ஒரு நாற்று.
ஆ
அப்புறம் அது இல்லாத வந்து ட்ரெயின் சார்ஜு, ஒரிசாவிலேருந்து சேலம் வந்து இறங்குறதுக்கு ஆயிரத்தி அறநூறுரூவா லக்கேஜ்.
ட்ரெயின் சார்ஜு. ம் ஓஹோ.
அப்படி தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ இதிலேருந்து நாம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு கட்டிங் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு தான் இதை நாற்றை பிரிக்க முடியும். இப்போ மறுபடியும் வேணும்னா அவசரத்துக்கு அங்கேருந்து தான் எடுத்துக்கணும், அங்கேருந்து தான் எடுத்துக்கணும்.
நாற்றை பிரிக்க முடியும். அவசரத்துக்கு அங்கே தான் எடுத்துக்க முடியும். ஆ
அதனால் இது வந்து ஒரு நல்ல பயிர் தான்.
இப்போ தண்ணியெலாம் எப்படி பாய்ச்சுறீங்க இதுக்கு?
பத்து நாளைக்கு ஒரு தண்ணி கட்டினா போதும். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நாலு நாள் அஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி கட்டணும்.
ஆ
அப்புறம் நல்லா துளுத்து வந்துருச்சுன்னா ஒரு களை களை கொத்தி விட்டு விட்டுட்டோம்னா பத்து நாளைக்கு ஒரு தண்ணி கண்டிப்பாக கண்டிப்பாக பத்து நாளைக்கு ஒரு தண்ணி.
பத்து நாளைக்கு ஒரு தண்ணி கட்டினா சரியாக இருக்கும். ஆ நல்லா வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு பயிர்.
களிமண்ணில் ரொம்ப நல்லா வளரும் பயிர்.
மண்ணுங்கிறது என்ன மாதிரி மண்ணு?
அதெல்லாம் எந்த மண்ணில் வேணாலும் போடலாம்.
எந்த மண் வேணாலும் போடலாம்.
எந்த இப்போ செம்மண்ணில் போட்டால் சீக்கிரமாக தண்ணி கட்டணும்.
எல்லா மண்ணுக்கும் ஏற்ற பயிர். ஆ ம்
களிமண்ணில் போட்டால் இன்னும் ரெண்டு நாளைக்கு சேர்ந்து க கழித்து தண்ணி கட்டலாம்.
ஓ
அந்த ஒரு இது இருக்குது. இப்போ நம்மளுக்கு அந்த பைலரு அதில் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும்.
ஆ
இங்கேருந்து தண்ணியில் கொதிக்க வச்சு ஸ்டீம் தான், ஆவி தான் வருது.
ஓகே ஓகேங்க.
இந்த ஆவி அப்படியே வந்துட்டு இருந்தால் நம்ம ஒரு ஸ்டீமுக்கு விட்றோம். இப்போ இதில் ரெண்டு பைல ரெண்டு இது இருக்குது, ட்ரம் இருக்குது.
சரிங்க.
இதில் ஒரு ட்ரம்முக்கு இப்போ போயிட்டுருக்குது.
ஓஹோ.
இதில் இப்போ ஃபுல் பண்ணி இது இப்போ டிஸ்லேஷன் ஆகிட்டு இருக்குது.
சரி சரிங்க.
இப்போ இதிலேருந்து வர்ற ஆவி அப்படியே அந்த கண்டென்சருக்கு ஏறுது.
ம் ஏறுது.
இந்த கண்டென்சரில் பைப்பு உள்ளார நிறைய பைப் இருக்குது.
ஓ, உள்ளே நிறைய பைப் இருக்குது.
ஆமாம் இருக்குது சார்.
எது எவ்வளோ பைப் இருக்குங்க உள்ளார வந்து?
இதில் வந்து ஒரு நிறைய பைப் இருக்கும்.
ஆ
ஏன்னா அந்த இதை இதை மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க கூட நம்மகிட்ட கண்ணில் காமிக்கிறது இல்லை.
ஓ அப்படியா?
ஆமாம் ஆமாம், எல்லாமே டெக்னிக்கல் தானே.
ஆ
எவனும் நாம் என்கிட்ட இருக்கிறத மற்றவங்க கற்றுக்கூடாதுன்னு நிறைய பேர் பிழைக்கிறாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, மற்றவங்க கற்றுக்கணும்னு நான் சொல்கிறேன்.
அதான் அதான் அதாங்க.
இப்போ இது இந்த உள்ளார வர்ற ஆவி வந்து நமக்கு இங்கேருந்து தண்ணி வருது.
ம் ஓஹோ.
வர்ற ஆவி அது நூற்றி முப்பது சென்டிகிரேடு இதில் வருது.
ஆ
இதில் உள்ளார பூதும்போது நம்ம இந்த தண்ணியை உள்ளார விட்டுறோம். இது இன்புட்டு, அது அவுட்புட்டு.
ஓஹோ. அவுட்புட்டு.
ஸோ அந்த வாட்டர் சர்க்குலேஷன் ஆகும்போது நீராவி குளிர்ச்சியானால் ஆயிலும் தண்ணியும் கலந்து வருது.
ம்
இதில் இதில் ஆயில் இப்போ ஆயிலும் தண்ணியும் கலந்து வருது.
இப்போ இது வர்றது பார்த்தீங்கன்னா ஆயிலும் தண்ணி கலந்து வருது.
இதை நாம் தனியாக பிரிச்சுக்கணும்.
ஓஹோ.
இது ஒரு பெரிய சமாச்சாரம் இல்லை. தண்ணியை ஆயில் எப்பயும் மேலே மிதக்கும், தண்ணி கீழே இருக்கும்.
ஆ ஓஹோ.
இந்த எக்ஸ்ட்ரா வர்றது தண்ணி வந்து கீழேருந்து வருது பைப்பு.
ஓ, இந்த சுடு தண்ணி வந்து அங்கே தொட்டியில் போயிட்டு இதாகிடுது.
இதை பிரிச்சுக்கலாம். அது அதெல்லாம் இப்போ தொட்டியில் ஸ்டோரேஜ் ஆகிக்குது. இந்த தொட்டியிலேருந்து மறுபடியும் ஆட்டோமேட்டிக் நமக்கு வந்து பைலருக்கு வந்துடுது தண்ணி.
சரி சரி சரி.
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ மேலே இருக்கிறது ஆயிலுங்களா அது?
ஆமாம் ஆமாம்.
ஆ
இது வந்து டிஸ்லேஷன் பண்ணனது.
ஆமாம், அந்த வேஸ்ட் கழிவு என்ன பண்ணுறீங்க அதை?
இதை வந்து நாங்கள் இப்போதைக்கு நாங்கள் மாட்டுக்கு பண்ணுறோம்.
ஆ
ஆனால் இதில் வந்து நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, இதில் நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து இதை பவுட்ரு பண்ணி இந்த தட்டு, சாப்பிட்ற தட்டு, டம்ளரு, அந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
ஆ ம் ஓஹோ, டம்ளரு
அதெல்லாம் யூஸ் அண்ட் த்ரோ போட்டுக்கலாம்.
யூஸ் அண்ட் த்ரோ போட்டுக்கலாம்.
அந்த மாதிரி இதை அவங்க ரெடி பண்ணுறாங்க.
இது மாடு பயன்படுத்தும் போது ஒன்றும் ஆகாது இல்லை? ஆ
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து நேச்சுரல்.
நேச்சுரல். ஆ
அதனால் வந்து இயற்கையான மாட்டுக்கு நல்லா இதெல்லாம் புரோட்டீன் புரோட்டீன் சத்து இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
புரோட்டீன் சத்து இதில் இருக்குது.
இப்போ பாருங்கள், எங்கள் சொந்த மாட்டுக்கே போயிட்டுருக்குது ஒரு இது அனுப்பிச்சேன்.
ஆ
இந்த இந்த தண்டெல்லாம் நல்லா திங்கும்போது மாடு நல்லா விரும்பி சாப்பிடும்.
ஓ, விரும்பி சாப்பிடும் அந்த டேஸ்ட்டு.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆ
ஏன்னா முதல்ல பச்சையாக திங்காது. காரணம் என்னென்னா, அதில் ஆயில் பசை இருந்துக்கிட்டு நம்ம நம்மன்னு மாட்டை வந்து நாக்குக்கு ஒரு மாதிரியாக இருக்கும் ஒரு டேஸ்ட்டு.
ஆ
அதனால் அப்போ திங்காது.
அதான் அது
பாயில் பண்ணிட்டா நல்லா திங்கும்.
பாயில் பண்ணிட்டேன். ஓ, பாயில் பண்ணிவிட்டு காய வச்சிடணும்.
ம் காய வச்சு கொஞ்சம் உணர்ந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக திங்கும்.
நல்லா டேஸ்ட்டு தெரியும்.
இதில் தண்ணி ஏறுது.
ஓஹோ.
இதில் இருந்து இது ரம்பி.
ஆ இதை சுற்றியுமே தண்ணி இருக்குங்க.
ஆமாம், இதில் வந்து முக்காடி கேப் இருக்குது.
முக்கால் கேப் இருக்குது.
ஆமாம், இதிலேருந்து இதை ரம்பி இதில் இந்த வழியாக போய் மேலே ஏறி அது ஃபுல்லாகுது. அது வரைக்கும் தண்ணி.
ஃபுல்லாகுது. ஆ இப்போ இது நம்பி தான் இந்த வழியாக போகுதுங்களா?
ஆமாம், இது நம்பி தான் அங்கே மேலே ஏறணும்.
ஆ மேலே ஏறுது. ஆ
வேறு தனியாக இதெல்லாம் செப்பரேட்லாம் இல்லை. அங்கே வந்து இந்த லெவலுக்கு தண்ணி, நமக்கு இந்த லெவல் இருந்தால் போதும்.
லெவலு அந்த இது பண்ணுறது. ஆஹோ, இந்த ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக தண்ணி இருக்குது.
ஆமாம்,
இப்போ தோராயமாக எத்தனை லிட்டர் இருக்குங்க அதில்?
இதான் மொத்தமே முந்நூறு லிட்டர் தான். இங்கே கீழே மேலே எல்லாமே சேர்த்து முந்நூறு லிட்டர் தான்.
முந்நூறு லிட்டரு தான். ஓஹோ, சரி சரி சரி.
முந்நூறு லிட்டர் ஆச்சுனாவே ஆஃப் ஆகிடும். நமக்கு சென்சார் தானே.
ஒரு மணி நேரத்தில் ரெடி ஆகிடுங்களா?
ம்
அந்த கொதிக்க கொதிக்க சவுண்டு வருது பாருங்கள்.
வரத்தானே செய்யும்.